கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளையில கூட கர்த்தர் நம்மளோடு பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத படம் உபாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள் வாசமாய் இருப்பார். அப்படியே எல்லா கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இன்னைக்கு எங்களோடு பேசுங்க ஆண்டவரே, நாங்கள் வந்திருக்கிற முகாந்திரம் என்னதென்பதை என் தேவன் அறிந்திருக்கிறீர், எங்களோடு பேசுங்கன்னு சொல்லி எல்லா கண்களும் மூடி, ஆவியானவரே இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால இந்த நாள்ல கூட தகப்பனே அப்பா ஆண்டவரே, நாங்கள் வந்திருக்கிற முகாந்திரத்தின் தேவன் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அநேக எதிர்பார்ப்போடு இன்னைக்கு என் தேவன் எங்களோடு பேசிட மாட்டாரான்னு சொல்லி ஆண்டவரே அநேக எதிர்பார்ப்போடு நாங்கள் இந்த சத்தியத்தை கேட்கிறோம் ஆண்டவரே, எங்களோடு பேசுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்ட வண்ணமா இராமல் இது எங்களுக்கு பிரயோஜனமுள்ள வார்த்தையா இருக்கட்டும் ஆண்டவரே. இது நிமித்தமா நாங்கள் ஆண்டவரே என்ன செய்யணுங்கிறத என் தேவன் எங்களோடு இடைப்படுங்க, பேசுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். வசனம் சொல்லுது, ஆமென் சொல்லுங்க, ஆமென்.
ஆமென்.
வசனம் சொல்லுது, பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள் வாசமாய் இருப்பார். இப்ப கர்த்தர் நம்மளோடு சொல்றார், நான் உன்னை எந்நாளும் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறேன். சொல்லுங்க, அவர் எந்நாளும் நம்மளை காப்பாத்துகிற தேவனாய் இருக்கிறார்.
காப்பாற்று
சரி, ஆண்டவர் பாருங்க பென்யமீனை சொல்றாரு. அந்த ஒரே வசனத்துல பென்யமீனுடைய ஆசீர்வாதம் முழுமையா அடங்கிருச்சு. என்ன அப்படின்னா, பென்யமீனு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்திருந்தான். அப்ப நம்ம ஆண்டவர் நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னா நம்ம ஆண்டவருக்காக எப்படி வாழணும்? கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும். எப்படி வாழணும்?
பிரியம
கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும். அப்ப கர்த்தருக்கு நம்ம பிரியமாய் வாழும் பொழுது அவர் நம் அவன் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தான். ரெண்டாவது சுகமாய் தங்கி இருந்தான். அப்ப சுகமாய் தங்கி இருக்கும் பொழுது வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் நம்மளை எந்நாளும் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப பென்யமீனை குறிச்சு வசனம் சொல்லுது, ஆதியாகமம் முப்பத்தி அஞ்சு பதினெட்டுல சொல்லுது, யாக்கோபுக்கும் ராகேலுக்கும் பிறந்த பிள்ளை தான் பென்யமீன். சரிங்களா? அந்த வசனத்துல சொல்லுது பாருங்க, அதாவது ஆத்துமா பிரியும் போது வச்ச பேரு தான் பெனானி. சொல்லுங்க, என்ன பேரு?
பெனாமி
பெனானி. பெனானி அப்படின்னா துக்கத்தின் மகன். என்ன மகன்? துக்கத்தின் மகன்.
துக்கத்தின் மகன்.
அப்ப அந்த பெனானி அப்படின்னு சொல்லி ராகேல் பேரு வச்சுட்டு மறிச்சிடுறாங்க. சரிங்களா? அந்த குழந்தை பிறந்த உடனே ஆத்தும பிரியிற நேரத்துல பிறந்த குழந்தை பென்யமீன், பெனானி. அந்த பெனானி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் துக்கத்தின் மகன். அதை வந்து யாக்கோபு பார்த்துட்டு என்ன பேர் வச்சார் தெரியுங்களா? பென்யமீன் அப்படின்னா வலது கரத்தின் மகன் அர்த்தம். சொல்லுங்க, என்ன கரம்? வலது கரத்தின் மகன் அர்த்தம். சரிங்களா? பென்யமீன். அப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அப்ப பென்யமீன் கர்த்தரோடு சுகமாய் தங்கி இருக்கிறான். ரெண்டாவது கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவனை என்னாலும் காப்பாற்றி அவன் எல்லைக்குள் வாசமாய் இருப்பேன். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்க. சரி, இப்ப நம்ம சப்ஜெக்ட்க்கு வந்துருவோம். அப்ப கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், நான் கர்த்தர் என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்ற வேண்டுமானால் மூணு காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். எப்படி காப்பாற்ற போகிறார்? அவர் காப்பாத்தினார்னா உங்க எல்லைக்குள்ள என்ன ஆசீர்வாதம் இருக்கும், உங்க சந்ததி என்ன ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லி ஒரு மூணே மூணு காரியத்தை மட்டும் பார்ப்போம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லுது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு ஏழாவது வசனத்துல சொல்லுது, எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார் கர்த்தர், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் காரியம் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை என்னாலும் கர்த்தர் உன்னை காப்பாத்துவார். எப்படி காப்பாத்துவார் அப்படின்னு கேட்டா, எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. அப்ப எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுகிற தேவன். என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தரோடு சுகமாய் தங்கி இருக்கிற, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தீங்கு வந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தீங்குக்கு நான் உங்களை விலக்கி காப்பாற்றுகிற தேவன். சொல்லுங்க, எதுக்கு விலக்கி காப்பாற்றுகிறவர்? தீங்குக்கு விலக்கி காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். சரி, யாருடைய வாழ்க்கையில தீங்குக்கு விலக்கி காப்பாற்றினார் அப்படின்னு கேட்டா, ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல சொல்லுது. ஆதியாகமம் ஆறு ஒண்ணுல சொல்லுது, கர்த்தர் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்து நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன். அக்கிரமம் பூமியில பெருகிருச்சு. சரிங்களா? ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல சொல்லுது, மனுஷர்களை பூமியில உண்டாக்குனதுக்கு நான் மனஸ்தாபப்பட்டேன், பூமியில அக்கிரமம் மிகுதியா இருக்குதுன்னு சொல்லிட்டு நோவா பார்த்து சொல்றாரு, நோவா, பூமியில உள்ள மனுஷர்களுடைய அக்கிரமம் மிகுதியாயிருச்சு, நான் அவங்களை என்ன பண்ண போறேன், பூமி கொடுமையினால் நிறைந்திருச்சு, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன், நீ கொப்பேர் மரத்தால் ஒரு பேழையை உனக்கு உண்டாக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நோவா பார்த்து சொல்றாரு, நோவா, நான் உன்னை என்னாலும் காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். எப்படின்னு கேட்டா, ஒரு தீங்கும் என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். எப்படின்னா, எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். யாரை காப்பாத்தினார் அப்படின்னா, நோவாவை காப்பாத்தினார். எப்படி காப்பாத்தினார் அப்படின்னா, பூமியில வாழ்ந்த ஜனங்களுக்குள்ள நீதிமானும் உத்தமனுமாய் வாழ்ந்தது யாரு அப்படின்னு கேட்டா நோவா. சரிங்களா? பூமியில நீதிமானும் உத்தமனுமாய் வாழ்ந்தது யாரு? நோவா. அப்ப நோவாவுக்கு ஆண்டவருடைய கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைச்சு ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியில அக்கிரமம் மிகுதியாயிருச்சு, பாவம் மிகுதியாயிருச்சு, அவங்களுடைய கொடுமை மிகுதியானது நிமித்தமா நான் பூமி என்ன பண்ண போறேன், மக்களோடு மக்கள் அவர்கள் எல்லாத்தையும் நான் பூமியின் கூட அழித்து போடுவேன், நீ கொப்பேர் மரத்தால் ஒரு பேழையை உனக்கு உண்டாக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அந்த பேழைக்குள்ள ஜோடு ஜோடாக ஆணும் பெண்ணுமாக, ஆதியாகமம் ஏழாவது ஒரு ஒன்னாவது வசனத்துல சொல்லுது, கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டாரும் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், உங்களை எனக்கு மிகவும் நீதிமானாய் கண்டேன். சொல்லுங்க, எதவா கண்டிருக்கிறார் ஆண்டவரு? நீதிமானாய் கண்டார். அப்ப ஆண்டவர் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட விரும்புகிற காரியம், கர்த்தர் உங்களை என்னாலும் கர்த்தர் உங்களை காப் காப்பாற்றுவார். சரிங்களா? கர்த்தர் உங்களை என்னாலும் காப்பாற்றுகிற தேவன். எப்படி காப்பாற்றுவார் அப்படின்னா எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுவார். கர்த்தர் காப்பாற்ற வேண்டுமானால் ஆண்டவர் விரும்புகிறது, நோவாகிட்ட விரும்பினது என்ன அப்படின்னு கேட்டா, கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தது நோவா. சொல்லுங்க, உண்மையாய் செவி கொடுத்தது யாரு? நோவா. உண்மையாய் கர்த்தருக்கு என்ன பண்ணாரு? செவி கொடுத்தார். அப்ப கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புகிற காரியம், பூமியில உள்ள அக்கிரமம் மிகுதியாயிருச்சு, பாவம் மிகுதியாயிருச்சு, பூமியவே நான் அழிச்சு போடுற நோவா, நீ ஒரு பேழையை உண்டு பண்ணும் போது அவர் பேழையை உண்டு பண்றாரு. எல்லாம் என்ன சொல்றாங்க, எதுக்கு நோவா பேழையை உண்டு பண்றங்க போது எல்லாரும் நோவாவை பைத்தியக்காரனா பார்த்தாங்க. எப்படி பார்த்தாங்க? ஒரு பைத்தியக்காரனா பார்த்திருக்கலாம். என்னடா பூமியில நீர் நீர் வந்து இங்க அழிஞ்சிட்டு போகும்னு சொல்றானே, கொப்பேர் மரத்துல ப பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லி எல்லாரும் அற்பமா நினைக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தைய உண்மையாய் செவி கொடுத்து கர்த்தர் சொன்ன பிரகாரமா அந்த பேழையை கட்டினார். சரிங்களா? உலகத்தின் முன்னாடி நம்ம பைத்தியமா தோன்றலாம். யார் முன்னாடி? குடும்பத்தின் முன்னாடி, உறவுகள் முன்னாடி, பெற்றோர்கள் முன்னாடி, கணவர் முன்னாடி, மனைவி முன்னாடி. நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள இருக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுக்கும் பொழுது எல்லாருடைய பார்வையில் நம்ம எப்படி இருக்கலாம்? ஒரு அற்பமா எண்ணப்பட்ட பாத்திரமா இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மளை பார்த்து இன்னைக்கு நம்மளை பார்த்து உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உலகமே அழிஞ்சாலும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்து கொள்ளுவார். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க, ஆமேன்.
ஆமென். ஆமென்.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உலகமே அழிஞ்சாலும் கொப்பேர் மரத்துக்குள்ள யார் பாதுகாக்கப்பட்டிருக்கிறா? நோவா, நோவாவுடைய மூணு பிள்ளைகள், நோவாவுடைய மனைவி, நோவாவுடைய மருமக்கள் ஆகிய எட்டு பேர் உள்ள இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, நோவாவுக்கு அந்த என்ன பண்ணாங்க, மிருக ஜீவன்கள் எல்லாம் ஜோடு ஜோடாக என்ன பண்ணாங்க, பேழைகள் உள்ள வச்சாச்சு. இப்ப உள்ள வச்ச உடனே ஒரு நீதிமான் யாரு? நோவா, உண்மையுள்ள மனுஷன், என்னாலும் கர்த்தர் அவர் என்ன பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு, காப்பாற்றுகிற தேவன். அப்போ அந்த பேழைக்குள்ள இருக்கும் பொழுது அப்ப எல்லா மிருக ஜீவன்களும் உள்ள இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நோவாவையும் அவன் குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்காக அந்த மிருக ஜீவன் எல்லாமே உள்ள என்னவா இருக்குது, சாப்பிடாம ஃபாஸ்டிங். அப்போ ஒரு மனுஷனை காப்பாத்தணும் அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ண போறாராமா, எல்லாரையும் அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. சரியா புரிஞ்சுதா புரியலீங்களா? அப்ப கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உனக்கு என்ன பிரச்சனையா இருக்கலாம், நீ எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், நீ எல்லாராலும் அற்பமா எண்ணப்பட்ட நிலைமையில இருக்கிறா, எல்லாருமே குடும்பத்துக்குள்ள மீர் மிருக ஜீவன் மாதிரி மூ அந்த மாதிரியான கேரக்டர் இருக்கலாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கேரக்டரா இருக்கலாம். ஏன்னா அந்த பேழைங்கிறது என்னது, நோவா வாழுகிற ஒரு வீடு. அந்த பேழைக்குள்ள என்ன இருக்குது, மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருந்தாலும் மிருக ஜீவன்கள் உள்ள இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கூட கர்த்தர் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களுக்கு கிருபை கிடைத்து ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தது நிமித்தமாக நோவாவை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டார். எப்படி பாதுகாத்தார்? பத்திரமாய் பாதுகாத்து கொண்டார். அப்ப கர்த்தர் எல்லா நாளும் கர்த்தர் காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். சரிங்களா? கர்த்தர் என்னாலும் கர்த்தர் காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். எப்படி காப்பாற்றுவார் அப்படின்னா, கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை காப்பாற்றுகிறவரா இருக்கிறார். அப்போ மழை வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. அப்போ ஆண்டவருடைய என்ன பண்ணாரு, கதவு நோவாவையும் குடும்பத்தையும் மிருக ஜீவன் உள்ள விட்டு கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? வெளியே லாக் பண்ணிட்டாரு. லாக் பண்ணதுக்கு அப்புறம் கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்து நோவா அந்த பேழைக்குள்ள இருக்கும் பொழுது வசனம் சொல்லுது, ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லுது, ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியில் பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தபடியினால் வசனம் சொல்லுது, ஏழாம் நாள் ஏழாம் மாதம் பத் பதினேழாம் தேதியில் பேழை அரராத் என்னும் அரராத் மலைங்கிறது உயர்ந்த இடத்துல. அப்ப கர்த்தருக்கு உண்மையாய் நீங்க செவி கொடுப்பீர்கள் ஆனால் கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துல அரராத் என்னும் என்ன பண்ணாரு, அந்த அரராத் என்னும் மலையில உயர்ந்த இடத்துல நோவாவையும் குடும்பத்திலையும் கொண்டு போய் வச்சது போல கர்த்தர் இன்று அவர்கள் பார்வைக்கு நம்ம அற்பனாவும் நீசனாவும் தெரியல. சரிங்களா? அற்பமா தெரியல. எல்லாருடைய பார்வைக்கு நம்மளை பார்த்தா எப்படி தெரியும்? அற்பமா தெரியும், ஒண்ணுமே இல்லாதவங்கன்னு தெரியும், பிரயோஜனம் இல்லாதவங்கன்னு தெரியும். ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி நோவா வந்து எல்லாரும் ஏளனமா தான் பேசியிருப்பாங்க. யாரு என்ன பேசினாங்களோ அதை நோவா உள்ள கொண்டு போகல. கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தா என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அவனோடு இருந்தார். சொன்னவை எல்லாம் அழிஞ்சு போயிட்டான். கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுத்தது நிமித்தமாக கர்த்தர் நோவாவை அரராத் என்னும் உயர்ந்த இடத்துல வச்சார். ஆமீன் சொல்லுங்க. அப்ப நம்மளை பார்த்து இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, எந்த விஷயத்துல நீங்க சோர்ந்து போய் வந்திருக்கலாம், எந்த விஷயத்துல ஒரு அற்பமான என்ன பட்டிருக்கலாம், இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைப்பார். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய காரியம் ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது எந்நாளும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஆமேன். ஆமேன் சொல்லுங்களா சத்தமா? ஆமேன், ஆமேன். சரி, ஃபர்ஸ்ட் காரியம். ரெண்டாவது காரியம் சொல்லுது, யோசுவா ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். யோசுவா ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல சொல்லுது, நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமிலிருந்து வேவுக்காரராகிய இரண்டு மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றான். அவர்கள் போய் ராகாப் என்னும் வேசி பேர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். அப்புறம் ரெண்டாவது காரியம், கர்த்தர் உங்களை எந்நாளும் காப்பாற்ற வேண்டுமானால் பாருங்க, எரிகோ பட்டணத்தை அழிக்கும்படி, அதாவது இவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ பட்டணத்தை அதை தகர்த்தா அடுத்து என்ன பண்ண முடியும்? கானானுக்குள்ள போறதுக்கு இதெல்லாம் ஒரு தடை. அப்ப அந்த எரிகோ பட்டணத்தை தகர்த்தெறிய வேவு பார்க்க போகும் பொழுது வசனம் சொல்லுது, ராகாப் என்னும் ஒரு வேசி. அவங்க எப்படின்னா தவறான ஒரு கேரக்டர், அதாவது அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைமை காரணமாக அவங்க என்ன பண்ணா ஒரு தொழில், அதாவது வேசிங்கிற ஒரு விபச்சாரமான ஒரு கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு தொழில் செய்கிற ஒரு ஸ்திரீ ஆண்டவருடைய பிள்ளைகள், அதாவது வேவு பார்க்க வர்ற இஸ்ரவேல் தேவ ஜனத்தினுடைய பிள்ளைகளுக்கு வீட்டுல இடம் கொடுத்தா. என்ன கொடுத்தா? வீட்டுல இடம் கொடுத்தா. வீட்டுல இடம் கொடுத்ததின் நிமித்தமாக கர்த்தர் அவளை ஆசீர்வதிச்சார். சொல்லுங்க, ரெண்டாவது காரியம், கர்த்தர் உன் இருதயத்துல வாசம் பண்றதுக்கு இடம் கொடுக்கணும். அதாவது உங்க குடும்பத்துக்குள்ள அல்லது உங்க இருதயத்துக்குள்ள உங்க சரீரத்துக்குள்ள வாசம் பண்ண கர்த்தருக்கு நம்ம என்ன பண்ணணும்? இடம் கொடுக்கணும். ரெண்டாவது காரியம், நீ கர்த்தருக்கு இடம் கொடுக்கும் பொழுது வசனம் சொல்லுது, நூனின் குமாரனாகி யோசுவா சித்தீமிலிருந்து வேவுக்காரர் இரண்டு பேரை என்ன பண்ணா, எரிகோ பட்டணத்தை தகர்த்தெறிவதற்கு ரெண்டு வேவுக்காரர் அனுப்பும் பொழுது அங்க இருக்கிற ஒரு ஸ்திரீ ராகாப் என்னும் வேசி, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கு அவங்க வீட்டுக்குள்ள இடம் கொடுத்தது நிமித்தமாக வசனம் சொல்லுது, யோசுவா ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணுல சொல்லுது, வேவுக்காரனான அந்த வாலிபன் உள்ளே போய் ராகாப்பையும் அவள் தகப்பனையும் அவள் தாயையும் சகோதரரையும் அவனோ அவனுக்கு உண்டான யாவையும் இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பே இருக்கும்படி பண்ணினான். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அந்த ராகாப் என்னும் ஒரு ஒரு ஸ்திரீ தேவ பிள்ளைகளுக்கு காப்பாற்றி பத்திரப்படுத்துவதற்கு கொஞ்ச நேரம் இடம் கொடுத்ததுன்னு நிமித்தமாக கேட்கிறாங்க, நீ எனக்கு இவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணியில்ல, இதுக்கு நாங்க உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ராகாப் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எங்களையும் எங்கள் தகப்பன் குடும்பம், எங்க தாயி, எங்க சகோதரன் சகோதரி, அவங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன பண்ணணும், காப்பாற்றப்பட வேண்டும். அப்ப கர்த்தருக்கு நீங்க இடம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்களேன், ஆமீன் ஆமீன். அப்ப ரெண்டாவது காரியம் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு உங்க இருதயத்துல நீங்க இடம் கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுவார். ஆமீன். நம்ம எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். நீ ஆண்டவரோடு இருக்கிற, அவர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னா உனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பாதுகாத்து கொள்ளுகிறவரா இருக்கிறார். எப்படி பாதுகாத்தார் அப்படின்னு கேட்டா பாருங்க, ஆஹ் அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் பாதுகாத்தது மட்டும் இல்லாம அவங்க இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பே இருக்கும்படி, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களோடு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் காப்பாற்றப்படுவதற்கு காரணம் யார் அப்படின்னா இந்த ராகாப், ஒரே ஒரு ஸ்திரீ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இடம் கொடுத்தது நிமித்தமாக கர்த்தர் அவளை எப்படி காப்பாத்தினார் தெரியுங்களா? மத்தேயு பாருங்க, கிடைக்கப்பட்ட கணம் என்ன தெரியுங்களா? மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல சொல்லுது, சல்மோன் போவாசை ராகாப் இடத்தில் பெற்ற. ராகாப் யார் அப்படின்னா அந்த எரிகோ பட்டணத்துல குடியிருந்த ஒரு ஸ்திரீ. அந்த ராகாப் சல்மோன் போவாசை ராகாப் இடத்தில் பெற்றான். இந்த சந்ததியிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறந்தார். மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் பதினாறுல சொல்லுது, வேசிங்கிற இந்த சந்ததி தான். ஆனா ஆண்டவர் கொடுத்த கணம் என்ன தெரியுங்களா? இந்த சந்ததி நிமித்தமா வந்தது யாரு? இயேசு கிறிஸ்து பிறந்தார். அப்ப இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஒரு காரணம் யாருங்க? அந்த சந்ததியில வந்து இந்த ராகாப்.
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நீங்க இடம் கொடுங்க. அப்ப கர்த்தர் வாசம் பண்றதுக்கு நீங்க இடம் கொடுப்பீர்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்ததியிலிருந்து ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் பிறக்க செய்வார். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறது என்ன அப்படின்னா, கர்த்தருக்குன்னு இடம் கொடு. கர்த்தர் உன் இருதயத்துல வாசம் பண்ணுவதற்கு கர்த்தர் நம்ம இடம் கொடுக்கணும். நம்ம என்ன இருதயத்துல இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இருதயத்தில் என்ன இருக்குது? முரட்டு இருதயம் இருக்குது, கசப்பான இருதயம் இருக்குது, கல்லான இருதயம் இருக்குது, பின்புரணி பேசுறது இருக்குது, குறை சொல்றது இருக்குது, குற்றப்படுத்துறது இருக்குது. இதெல்லாம் இருதயத்துல வச்சுட்டு நம்ம எப்படி ஆண்டவருக்கு இடம் கொடுக்க முடியும்? ஆண்டவர் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணு, நீ எனக்கு இருதயத்துல என்ன பண்ண, எனக்கு இடம் கொடு. இவ இவ ஆண்டவருக்காக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இடம் கொடுத்தா, இது நிமித்தமா அவ சந்ததி காப்பாற்றப்பட்டுச்சு. இந்த சந்ததியிலிருந்து இயேசு கிறிஸ்து வந்தார். இப்ப நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்க இருதயத்துல நீங்க இடம் கொடுங்க, கர்த்தர் உங்க சந்ததியை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சந்ததியிலிருந்து ஊழியக்கார சந்ததியா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உருவாக்குவார். ஆமென். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமென். ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம் சொல்லுது, யோனா மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம் படிங்க. யோனா மூணாவது அதிகாரம் ஒன்பது பத்துல சொல்லுது, யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான். அவர்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரிகையை பார்த்து அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். ஆமேன் சொல்லுங்களேன். ஆமேன். அப்ப மூணாவது காரியம் சொல்லுது, மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் என்னாலும் நம்மளை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். சொல்லுங்க, மனம் திரும்பும் பொழுது என்னாலும் கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவார். மூணாவது காரியம். ஃபர்ஸ்ட் காரியம் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் காரியம் என்னது? ஃபர்ஸ்ட் காரியம், எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார். எப்படி காப்பார் அப்படின்னா, ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்த நோவா ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தார். அவனை என்னாலும் கர்த்தர் காப்பாற்றி அவனை உயர்ந்த இடத்துல கர்த்தர் வச்சார். First point. ரெண்டாவது காரியம் சொல்லுது, கர்த்தருக்கும் இருதயத்துல இடம் கொடு. வேசி ராகாப் ஒரு ஸ்திரீ, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வீட்டுல இடம் கொடுத்தா அவளையும் அவள் தகப்பன், அவன் தாய், அவனுடைய சகோதரன், அவன் குடும்பமே காப்பாற்றப்பட்டுச்சு. அந்த சந்ததியிலிருந்து இயேசு கிறிஸ்து வந்தார். Second point. மூணாவது காரியம் சொல்லுது, மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஆமேன். சத்தமா சொல்லுங்க, ஆமேன், ஆமேன். அப்ப மூணாவது காரியம், மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். எப்படி காப்பாற்றுவார் அப்படின்னு கேட்டா, இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது நினிவே மக்கள், சரிங்களா, நினிவே மக்கள் முரட்டு இருதயம் உள்ள மக்களா இருந்தாங்க. அப்ப யோனா போய் என்ன பண்றாரு, அந்த ஜனங்கள் இடத்துல போய் சொல்றாரு, ஆண்டவருடைய கோபம் இருக்கு, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த நினிவே ராஜா, சரிங்களா, அந்த நினிவே ராஜா என்ன பண்ணாரு, ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்து சிறியோர் முதல் பெரியோர் வரையும் ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து ராஜா சிங்காசனத்தை விட்டு சாம்பலத்துல வந்து உட்கார்ந்தான். ஒரு ராஜானா அந்த நாட்டுக்கு ஒரு பெரிய தலை தளபதியா இருக்கிறாரு. ஒரு ராஜா மேன்மையில் இருக்கிற ஒரு மனுஷன் என்ன பண்றாரு? ஏன் நாடு ஏன் மக்கள் காப்பாத்துவதற்காக என்ன பண்ணாரு? அவர் ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்தாரு. ஆனா நமக்குள்ள என்ன தெரியுங்களா? அந்த மனம் திரும்புதல் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏன் நமக்குள்ள ஆசீர்வாதம் இல்லை? ஏன் நமக்குள்ள வந்து அநேக போராட்டம்? ஏன் நமக்குள்ள அநேக பிரச்சனைகள்? ஏன் நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் வரல அப்படின்னு கேட்டா கர்த்தர் விரும்புகிற காரியம், நமக்குள்ள மனம் திரும்புதல் இல்லாத வரையிலும் எந்த விஷயத்திலுமே நம்ம அடுத்த லெவலுக்கு வரவே முடியாது. அப்ப ராஜா பாருங்க, ராஜாவுடைய கட்டளை என்ன தெரியுங்களா? தேவனை எல்லாரும் விசுவாசிக்கணும், உபவாசம் செய்யணும், சிறியோர் முதல் பெரியோர் வரையும் ரெட்டு உடுத்தணும். ராஜ மேன்மையை விட்டு ரெட்டுடுத்தி சாம்பல்ல வந்து உட்கார்ந்தது மட்டும் இல்லாம ஆடுகள் மாடுகள் என்ன என்ன பண்ணுச்சு? ருசி பாராமலும் மேயாமலும் தண்ணீர் குடிக்காமலும் ஃபாஸ்டிங் போடுச்சு. மாடெல்லாம் புல்லு சாப்பிட்டாதான் அது உயிர் வாழும், ஆமாம் இல்லைங்களா? தண்ணி கூட குடிக்காம சாப்பிடாம ருசி கூட பார்க்கல. இப்பெல்லாம் ஒருத்த வீட்டுல வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர், ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வீட்டுக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு நம்ம போறோம், ஒரு ஊழியக்காரங்களை கூப்பிடுறாங்க ஃபாஸ்டிங் ப்ரேயர். அப்ப ஃபாஸ்டிங் ப்ரேயர் போறப்ப என்ன பண்றோம்? சரி ஊழியக்காரங்க வராங்களே அவங்களுக்கு நல்லது செஞ்சு தரணும், என்ன பண்றோம்? சமையல் எல்லாம் செஞ்சா கையில ஊத்தி என்ன பண்ணுவோம்? உப்பு இருக்குதா காரம் இருக்குதா டேஸ்ட் பாக்குறோமா இல்லைங்களா? அப்போ ஃபாஸ்டிங்னு போட்டு ஊழியக்காரங்க வராங்க, ஒரு ஏதோ ஒரு ஒரு ஃபங்க்ஷனே வச்சுக்கோங்களேன், என்ன பண்றோம்? சமையல் செஞ்சுட்டு டேஸ்ட் செக் பண்றோம். ஆனா அந்த ஆடு மாடுகள் என்ன பண்ணல, ருசி கூட பாராமல் என்ன பண்ணாங்க? அவங்க அந்த நாடு தப்பிக்கணும், அந்த மக்கள் கா காப்பாற்றப்படணும், எல்லாரும் ஆண்டவருடைய கட்டளைக்கு உண்மையாய் செவி கொடுத்து, யோனா சொன்ன வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து, ஒரு தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து என்ன பண்ணுனாங்கன்னா, தண்ணீர் குடியாமலும் ஆடுகளும் மாடுகளும் ருசி பாராமலும் மேயாமலும் இருந்தது. அப்ப மனுஷர் மிருகங்கள் தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிட்டுச்சு, என்னன்னு? எங்களுடைய பாவம் எல்லாத்தையும் மன்னிங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை யாருக்கு தெரியும், தேவன் மனஸ்தாபப்பட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அதை அவர்களுக்கு செய்யாதிருந்தார். இப்ப ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலுல சொல்லுது, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து தேவனை தேடி தன் முகத்தை பார்த்து பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று கர்த்தர் கேட்டு அறிந்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அப்ப சேமம் ஒரு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அப்ப ஃபர்ஸ்ட் தேவனிடத்துல மனம் திரும்பணும், உணரணும், பாவ அறிக்கை பண்ணணும். இது எல்லாத்தையும் ஆண்டவர் விரும்புகிறார். நமக்குள்ள என்னது? துணிகரமான பாவம். துணிகரமான பாவத்தை செஞ்சுட்டு என்ன பண்றோம்? துணிகரமா திருவிருந்து எடுக்கிறோம், துணிகரமா குறை சொல்றோம், துணிகரமா பாவம் பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே ஆண்டவர்னு உட்கார்றோம். ஆனா ஆண்டவர் விரும்புகிற காரியம், நினிவே ஜனங்கள் மனம் திரும்பினதை கர்த்தர் பார்த்தார். அவர்களுடைய பாவத்தை அறிக்கை பண்ணதை பார்த்தார். ஆடு மாடுகள் ருசி பாராமலும் உபவாசம் போட்டு தண்ணீர் குடிக்காமல் இருந்ததை கர்த்தர் பார்த்து தீங்குக்கு மனஸ்தாப, வசனம் சொல்ல பாருங்களேன், அவர்கள் செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். அழிச்சு போடுவேன்னு சொன்ன கர்த்தர் அவங்களுடைய மனம் திரும்புதலை பார்த்து அழிக்காதபடி மனம் மாறினார். அப்ப இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உனக்கு வந்து நான் செய்வேன்னு சொன்னப்பா உன் மேல எனக்கு கோபம் இருந்துச்சு, நீ எனக்கு விரோதமா இருந்த, என்னை விட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றி போன, எனக்கு உன் மேல கோபம் இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் இந்த வேலையில நம்மளை பார்த்து சொல்றார், நம்ம ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பணும். சொல்லுங்க, எத்தனை என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். சொல்லுங்க, என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். அப்ப ஆண்டவர் சமூகத்துல மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே நான் துணிகரமா பாவம் பண்ணிட்டு ஆண்டவரே, வசனம் சொல்லுது, எரேமியா ரெண்டாவது அதிகாரத்துல சொல்லுது, என்னை விட்டு மாயையை பின்பற்றி போகிறதற்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை கண்டீர்கள். அதான வசனம் சொல்லுது, என்னை விட்டு மாயை பின்பற்றி போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டீர்கள். நம்ம என்ன பண்றோம்? உடனே மாயைக்கு போயிடுறோம், மனம் திரும்புதல் கிடையாது. வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே என்ன பண்றோம்? முஸ்லீம் கோயிலுக்கு போறோம், போயிட்டு என்ன பண்றோம்? என்னென்னமோ பண்றோம். அப்ப இதெல்லாம் பண்ணும்பொழுது ஆண்டவருடைய பார்வையில் அருவருப்பு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை விட்டு மாயை போறது என்னத்துல என்னப்பா அநியாயத்தை கண்ட, என்னத்துல என்னத்தை நீ பார்த்த, ஏன் என்னத்துல மனம் திரும்ப மாட்டேங்கிற? தேவ சமூகத்துக்கு வரோம், ஆண்டவர் சமூகத்துல உட்கார்றோம், செபிக்கிறோம், எல்லாமே பண்றோம். அந்த திருவிருந்து எடுக்கும் பொழுது யூதாஸ் பாருங்க, மனம் திரும்பினானா? யூதாஸ் அந்த இரவுல என்ன பண்ணா? திருவிருந்து துணிகரமா எடுக்கிறான், அடுத்த நாள் காலையில காட்டி கொடுக்குறான். நம்ம என்ன பண்றோம்? திருவிருந்து எடுக்கிற அன்னைக்கு மட்டும் ஒரு அழுகாச்சு, ஆண்டவர் சமூகத்துல அப்படி ஒரு அழுகாச்சு அழுகிறோம். அழுது என்ன பண்றோம்? அடுத்த நிமிஷம் மாற்றம் வருதா? ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். இப்ப கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை என்னாலும் மாற்ற, ஆண்டவர் உங்களை என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்ற விரும்புகிறார். காப்பாற்றணும்னா ஆண்டவர் ஃபர்ஸ்ட் சொல்றாரு என்ன காரியம் அப்படின்னா, எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஃபர்ஸ்ட் காரியம் எப்படி காப்பாத்துவார் அப்படின்னா, ஆண்டவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நோவா உண்மையாய் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தார், காப்பாத்தினாரு. அதுக்கப்புறம் உயர்ந்த இடத்துல வச்சார். ஆமீன் சொல்லுங்க, ஆமீன். ஃபர்ஸ்ட் காரியம். ரெண்டாவது காரியம் சொல்லுது, கர்த்தர் உன் இருதயத்தில் வாசம் பண்ண நீங்க இடம் கொடுக்கும் பொழுது என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் அது ராகாப் இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்கள காப்பாத்துறதுக்கு இடம் கொடுத்தா. அது நிமித்தமா அவ அவங்க குடும்பம், அவன் தாய் தகப்பன், சகோதர சகோதரி, அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணாரு? காப்பாற்றினார். காப்பாற்றினது மட்டும் இல்லாம ராகாப்புடைய சந்ததி வழியாதான் இயேசு கிறிஸ்து வர்றார். செகண்ட் காரியம். அப்ப ஆண்டவர் ஒரு மனுஷனை கனப்படுத்துறாரு. எப்படி நோவாவை எப்படி உயர்ந்த இடத்துல வைக்கிறாரு, ராகாப் எங்க வைக்கிறாரு? அவருடைய சந்ததி, ராகாபினுடைய சந்ததியில வந்துதான் இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த அளவுக்கு என்ன பண்றாரு? ராகாப் ஆண்டவர் உயர்த்தி வைக்கிறார். செகண்ட் காரியம். பாவத்தை எல்லாத்தையும் ஆண்டவர் மன்னிச்சிடுறாரு. உன் பாவத்தை எல்லாத்தையும் என்ன பண்ண?
மன்னிச்சிட்டேன், ஆனா என்ன பண்றோம்? குற்ற உணர்வோட பாவமோட அது வாழக்கூடாது. சரிங்களா? செகண்ட் காரியம். மூணாவது காரியம், நினிவே ஜனங்கள் துணிகரமான பாவம், விக்கிரக வழிபாடு பாவத்துக்குள்ள இருந்தாங்க. அப்படி இருக்கிற ஜனங்கள் ஒரு தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அவர்கள் மனம் திரும்பி, அவர்கள் மாத்திரம் இல்லாமல் ஆடு மாடுகளும் மனுஷர்களும் ராஜாக்களும் ரெட்டு உடுத்தி எல்லாரும் என்ன பண்ணாங்க? புசியாமலும் குடியாமலும் ருசி பாராதிருந்து உபவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அந்த வசனத்துல சொல்லுது, அவர் தேவன் அவர்கள் கிரியையை பார்த்து அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். அப்ப அவங்களுடைய பார்வை, ஆண்டவருடைய பார்வை எப்படி இருக்கு தெரியுங்களா? மனம் திரும்புதல் கேற்ற கனி இருக்குதா? மனம் திரும்புதல் கேற்ற ரட்சிப்பு இவனுக்குள்ள இருக்குதா? ரட்சிப்பு கேற்ற கனி இருக்குதா அப்படின்னு ஆண்டவர் பார்க்கிறார். ஒரு மனுஷனை ஆண்டவர் பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? இவன் நிமித்தமா நமக்கு என்ன இருக்கு? ஆமாவா இல்லைங்களா? இப்ப கர்த்தர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்களை எந்நாளும் காப்பாற்றுகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. இந்த மூணு காரியம். ஃபர்ஸ்ட் காரியம், கர்த்தர் உங்களை என்னால் என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஃபர்ஸ்ட் காரியம், ஆண்டவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் உன் இருதயத்தில், உங்க இருதயத்துல நீங்க கர்த்தருக்கு இடம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை என்னாலும் காப்பாற்றுவார். மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்களை என்னாலும் காப்பாற்றுவார். எல்லாம் அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த கேட்ட வசனத்துக்காக செபிக்கிறோம். என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார் என்று சொன்னது போல ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, நாங்கள் துணிகரமான பாவத்துக்குள்ள இருந்திருக்கலாம். அப்பா ஆண்டவரே, மனம் போன போக்குல வாழ்ந்திருக்கலாம். எங்களை நீர் என்னாலும் காப்பாற்றுகிறவராய் இருக்கிறீர். எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை காப்பாற்றுவேன் என்று சொன்னது போல ஆண்டவரே, நோவாவை பார்த்து சொன்னீர் ஆண்டவரே, அப்பா நோவாவை பார்த்து ஆண்டவரே எல்லாரும் அற்பமா எண்ணும் பொழுது நோவா கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுக்கும் பொழுது ஆண்டவரே அவனை உயர்ந்த இடத்துல வைச்சு ஆண்டவரே அவனை மேன்மைப்படுத்தினது போல தகப்பனே அப்பா ஆண்டவரே, பாக்குறவங்க மத்தியில நாங்கள் அற்பமும் பரதேசியுமா இருக்கலாம் ஆண்டவரே, ஆகாதவர்களா இருக்கலாம். என் தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீ கர்த்தர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது உன்னை நான் என்னாலும் காப்பாத்தி உன்னை உயர்ந்த இடத்துல வைப்பேன். நம்ம ஆண்டவரே கேட்கிற சத்தியத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுக்கும் பொழுது அற்பமா என்னெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரேன்ட்டு நீ ஓடிட்டு இருக்கிறீன்னு சொல்லி அற்பமா நினைக்கலப்பா. நாங்கள் உண்மை நம்பி இருக்கிறோம். உண்மை நம்பினவர்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. உண்மை சத்தத்துக்கு நாங்கள் உண்மையா செவி கொடுக்கிறோம். நோவாவை காப்பாத்தி ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால நோவாவை உயர்ந்த இடத்துல வச்சது போல ஆண்டவரே இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க அப்பா அந்த சத்தியத்தை கேட்ட வண்ணமா இராமல் ஆண்டவரே உம்முடைய சத்தத்திற்கு உண்மையாய் நாங்கள் செவி கொடுக்கும் பொழுது உயர்ந்த இடத்துல வைப்பீராக. ஆண்டவரே கர்த்தர் உன் இருதயத்துல இடம் கொடு. கர்த்தருக்காக உங்க இருதயத்துல இடம் கொடுக்கும் பொழுது உங்களையும் உங்கள் தகப்பன், உங்கள் தாயார், உங்கள் சகோதரன் சகோதரி, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் காப்பாற்றி அவங்க சந்ததியிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய ஊழியக்காரனையாவோ அல்லது பெரிய ஆண்டவருக்குள்ள ரட்சிக்கப்படக்கூடிய சந்ததியாகவும் எழுப்பக்கூடிய பாத்திரமாக உங்களை கர்த்தர் உருவாக்குவார். வேசியாகிய ஆண்டவரே ராகாப கர்த்தர் தொட்டீர் ஆண்டவரே, அவங்களுக்கு சந்ததியை மட்டும் இல்லாம அந்த சந்ததியிலிருந்து இயேசு கிறிஸ்து வந்தது போல அப்பா எங்க சந்ததியை நினைத்து பாரும், எங்கள் சந்ததி நிமித்தமாக ஒரு பெரிய அறுவடை இந்த தேசத்துக்குள்ள இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். செகண்ட், மூணாவது காரியம் சொல்லுது, மனம் திரும்பும் பொழுது என்னாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நினிவே ஜனங்கள் மனம் திரும்பாமல் இருக்கும் பொழுது ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரனை கொண்டு கர்த்தர் அங்க பேசும் பொழுது அந்த அந்த ஜனங்கள் ராஜா முதற்கொண்டு எல்லாத்துக்குள்ளேயும் ஆண்டவர் அந்த மனம் திரும்புதல் பார்க்கிறார். ஆண்டவரே ஏசப்பா, எங்களுக்குள்ளே ஆண்டவர் ஒரு மனம் திரும்புதல் இருக்கட்டும். நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லி இவ்வளவு நாள் நாங்கள் வாழ்ந்திருக்கலாம் ஆண்டவரே அப்பா, இனிமேல் அந்த மாதிரி வாழாம கர்த்தருக்கு சித்தம் என்னவோ ஆண்டவரே, எங்களுக்குள்ள குற்ற உணர்வு இருக்குமானால் ஆண்டவரே, துணிகரமான பாவத்துக்குள்ள நாங்கள் சிக்கியிருப்போம் ஆனால் எங்களுக்குள்ள ஒரு மனம் திரும்புதலை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இவங்கள் மனம் திரும்பும் பொழுது தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்து ஆண்டவரே, சிறியோர் முதல் பெரியோர் வரையும் ரெட்டுடுத்தி ராஜ சிங்காசனத்தை விட்டு சாம்பலில் உட்கார்ந்த அந்த ராஜாவை கர்த்தர் பார்த்தது போல அப்பா, ஆடுகள் மாடுகள் ருசி பாராமலும் ஆண்டவரே மேயாமலும் தண்ணீர் குடாமல் குடிக்காமலும் உபவாசத்தோடு இருந்ததை கர்த்தர் பார்த்தது போல ஆண்டவரே, மனுஷரும் மிருகங்களும் தேவனை நோக்கி உரத்த சத்தமிட்டு கூப்பிட்டது போல இந்த வேளையை நாங்கள் சத்தமிட்டு கூப்பிடுற ஆண்டவரே அப்பா, உடைய வசனம் சொல்லுது, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே என்று சொன்னது போல நாங்கள் சத்தமிட்டு கூப்பிடுறாப்பா, எங்க நிலைமை மாறட்டும், எங்களை எந்நாளும் காப்பாற்றி எங்க எல்லைக்குள் வாசம் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை எந்நாளும் காப்பாற்றுவார். நோவாவை காப்பாற்றுனது போல ஆண்டவரே, ராகாவை காப்பாற்றுனது போல, நினிவே ஜனங்களை காப்பாற்றுனது போல நீர் எங்களையும் காப்பாற்றுங்கன்னு சொல்லி உங்களுடைய சமூகத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்ட வசனத்தின் பிரகாரமா எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க, உங்களுடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே. சத்தமா சொல்லுங்க.